Another one second round match Puthampur versus Thennangudi. இந்த மேட்ச் மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சந்துரு, ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குணா. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, ஒரு ஸ்லோயர் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் ஒன் பவுன்ஸ் பவுண்டரியை கிளியர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையான ஸ்கொயர் திசையில் அடிக்கப்பட்ட அந்த பால் நான்கு.
எஸ், ஃபர்ஸ்ட் என்ன பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு சந்துரு.
Good shot.
Third one அப்படியே ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. லாங் ஆனில் ஃபீல்டர் அருண், ஜல்லிக்கட்டு அருண். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டைலிஷாக தூக்கி விட்டு போயிருக்காருங்க. கேப்பில் போயிருக்கு. ரெண்டுக்கான ட்ரையாக அங்கே ஃபீல்டை விரட்டி போயிருக்காரு. த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே சப்ஸ்டியூட் ஃபீல்டராக பிரசாந்த் ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பால்லையும். ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணாரு.
ஆறு, மிகப்பெரிய ஒரு ஆறு அது.
ரன்னை சிக்ஸோட இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு சந்துரு. எக்ஸலண்டான ஸ்டார்ட். முதல் ஓவரை நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் புத்தாம்பூர். முதல் ஓவருக்கு பதினாலு. செகண்ட் ஓவர் பட வெங்கட் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. எக்ஸலண்ட் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வெங்கட்.
பால்
செகண்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய் பிகைந்த ஸ்டம்பில் தூக்கி விட்டு போயிருக்காரு. அங்கே செல்வா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். சிங்கிள். தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
பெரிய ஷாட்டுக்கான ஒரு முயற்சி தான்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். Excellent delivery, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட்.
மறுபடியும் ஒரு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
அவர் பதிவு பண்ணுற மூணாவது டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார். அதன் காரணமாக டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கன்சியூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் வெங்கட்.
மறுபடியும் டாட் பால்.
லாஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. அங்கே பின்னாடி இருந்த ஃபீல்டர் பிரசாந்த் நல்லா ஸ்டாப்.
இரண்டாவது ஓவர் லாஸ்ட் பால்
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நல்லா போட்டு கொடுத்துருக்காரு, சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் வெங்கட். இந்த ஓவரை ரெண்டு ரனுக்கு போட்டிருக்காரு. கம்பேக்கிங்கான ஓவராக மாதிரி இருக்குது. தேர்ட் ஓவர் போட அருண் நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே இங்கே பிரேக் த்ரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா வீரமணி. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் கேம் சேஞ்சராக இருந்த பிளேயர். உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்லிப் ஆகிட்டார் அருண். ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரே ஒரு
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போனார், மிஸ் பண்ணிட்டாரு பேட்ஸ்மேன். தெளிவாக போட்டிருக்காருங்க அங்கே அருண். ஸோ வெங்கட் அவரோட பிரதர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
வெரி குட் bowling.
அதே மாதிரி எங்கள் அருணும் நல்லா போட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
Fielding மிஸ்ஸுக்கு நான்கு ரன்கள்.
மிஸ்ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஒரு பவுன்ஸ் அட்டாக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
பால்
ஃபஸ்ட் இன்னிங்ஸில் last one more ball miss பண்ணிட்டாரு. ஸோ அங்கே அடித்து விக்கெட்டாக மாற்றுறாங்களா, உள்ளே வந்துட்டார்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இருபத்தி ஒன்று அடிச்சிருந்தாங்க புத்தாம்பூர். இருபத்தி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் தென்னங்குடி. ஓனி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் வெங்கட், நான் ஸ்ட்ரைக்கில் குணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண யோகேஷ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் பேட்டில் பட்டு போயிருக்கு. பிகைந்த ஸ்டம்பில் அங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக ஓடி எடுப்பாங்க. ரெண்டு ரன் மூணாவது ரனுக்கான சான்ஸான்னு பார்த்தா விட்டாங்க ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க. கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? செவுத்தில் அடித்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு டபுள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இதை கிளியர் பண்ண அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிருக்கு ஆறு. ரெண்டு டபுளுக்கு அப்புறம் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காருங்க வெங்கட். போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு யோகேஷ். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே. இதுவும் பவுண்ட்ரி போயிருமா? ஃபீல்டர் தட்டி போனாலும் ஸ்டாப் பண்ணல, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒரு ஆறை தொடர்ந்து அதே ஓவரில் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. ஆல்மோஸ்ட் டார்கெட்டை நெருக்கி கொண்டு போயிட்டாரு வெங்கட் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, கீப்பர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணார். ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினேழு. செகண்ட் ஓவர் பட சந்துரு சுவிட்சுக்கான ட்ரை. தெளிவான மீட்டரில் கேப்பில் தான் போயிருக்கு. பின்னாடி இருந்த ஃபீல்டர் நல்ல stop, single. Next one extra bounce, அதையும் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் டார்கெட் கிட்ட நெருங்கி வந்த காரணத்தினால தட்டி விட்டு தான் ஓட பார்க்குறாங்க. எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு ரன். மொத்தமாக இந்த பால்ல ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் எட்ஜ் வாங்கி தான் போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்ல ஸ்டாப். அப்படி இருந்தும் ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் ரிமைனிங் இருக்க பாலுக்கு ஒன்று அடிக்கணும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சந்துரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் பைஸில் ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். இந்த ஒரு ரன்னோட இந்த டோர்னமெண்ட்டில் தென்னங்குடி ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஹால்லக் ஃப்ரம் புத்தாம்பூர்.